சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு
ராகு போச்சு
அத்தானை பார்த்து அசந்து போய்
அச்சாந்து வேலைக்கு போகிறேன்.
அத்தானை பார்த்து அசந்து போய்.
அடி பாரு, அங்க போகாதடி, கரண்ட் ஷாக் அடிக்கும்.
ஐயோ மாமா, எனக்கு சீரு சீருன்னு வந்துச்சு மாமா.
ஆமா, கீர் மட்டும் தான் வந்து, கிளட்ச், பிரேக், ஆக்சிலேட்டர், ஸ்டேரிங் எல்லாம் வரல.
ஐயா சீ போ மாமா, நான் ரொம்ப சேமியா பாத்துருங்க.
Sorry madam.
I love you மாமா.
அடி போய் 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 என்ன போய் லவ் பண்றேன்றா?
மாமா உங்களுக்கு என்ன மாமா குறை?
I am a old man.
ஐயோ இவர் மீனிங்க ஜென்மன் மாமா.
எதை வச்சுமா சொல்ற என்ன போய் கென் பண்ணு?
இந்த வயசுல இந்த மூணுத்தையும் போட்டு இப்படி அடிக்கலையா மாமா?
ஏய், இதை வாசிக்கிறதுக்கு லவ் பண்றதுக்கு வயசு வேணுமா?
ஐயோ அங்க அடிக்கும் போது இங்க அடிக்க மாட்டேன்னு.
ஏமா, லவ் பண்றதுக்கு வயசு வித்தியாசம் வேணுமா?
ஐயோ இல்லை மாமா, உங்க திறமையே தனி திறமை தான் மாமா.
சரிம்மா, ஓகேம்மா,
என்ன யாரும் ஒன்றாங்க.
எனக்கு கூட டபுள் ஓகே மாமா.
சரிம்மா.
நான் நல்லா கேட்டேன் பாரு மாமா.
Very very beautiful girl.
ஐயோ எனக்கு அந்த பூல் வேணாம் மாமா.
ஆ, நான் தான் சேர்த்து பிடிப்பேன்.
ஏம்மா ஓட ஓ ஓடுறப்பா.
மாமா எங்க போறோம் மாமா?
என்னப்பா என்ன சத்தாக்கிறப்பா?
டேய், நீ படுவா ராஸ்கல்.
எத்துப்பா பேசிட்டு அப்படியே.
என்ன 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 பண்ண போறா?
அவர் என்ன சொல்றார் தெரியுதா?
ஐயோ டீசெண்டாவே பேச மாட்டேங்கிறான்.
என்ன வேலை போட்டு
நீ ஒரு அழகு வார்த்தை பெண்ணா.
ஐயோ போ மாமா, எனக்கு ஒரே செய்யா இருக்கு மாமா.
சரிதாம்போ.
அட என்ன பார்த்து சொல்றிய, டீசெண்டா பேச மாட்டேன்.
இந்த வார்த்தையை கேட்ட உடனே
கேட்ட உடனே
உனக்கு நான் காதல் வைக்கலான்னு கேட்கறேன்.
பணம் ஆதாரம் இடம் பாரு.
ஏப்பா என் லேடிஸ் நான் டீசெண்டா பேசுறா.
Sorry madam, same to you.
I love you மாமா. எனக்கு சேமியா வேணுமா?
ஆ இல்ல நான் கூட அது போல
ஆ ஆ
தெரியல. கக்கில காசலாக்கா பக்கில காமலா கக்கில காசலாக்கா பக்கில காமலா
ஐயா ஐயா என்னால் முடியாது.
டக்கு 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 டக்கு.
அடி செருப்பால செயின விட்றா.
ஓய்
ஐயோ ஐயோ மூஞ்சி பாத்தியா? சரியான உமாளுக்கு புள்ள கொடுப்பாங்க, மலர் கொடுக்குறாங்க மலர்.
மலர் கொடுத்தே
நீ கீரை லட்சத்துக்கு உன்னை லவ் பண்ணணுமா? நான்
அழகடி குழந்தை.
சரியான சக்கு செவேன்னுக்கிறான் பாரு.
என்ன கலருமா?
நல்லா நான் பையன் கடை வந்து உக்காந்துக்கிறான்.
மலர் கோடு தெரியும்.
புல்லு கொடுக்குறான், மலர் கொடுக்குறாங்க.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அந்த கருப்பு யாரு பிடிக்குதோ அங்க போய் பிடிச்சப்பா. என்ன வண்டி எனக்கு வேணாம்ப்பா, என் உடம்பு முன்ன மாதிரி இல்லை. சரி மாமா, நான் போயிட்டு வரட்டுமா?
சரிம்மா.
போய் வா, போய் வா.
என்ன மேட்சிங் கிடக்குறான் அந்த ஆளியா?
நல்ல வேஷம்
என்னடா?
என்ன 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 மேட்சிங் கிடக்குறீங்க?
உனக்கு தான் நல்லா இருக்குது வேஷம். ஆ, உனக்கு தான் நல்லா இருக்குது.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
நல்லா இருக்கிறியா?
ஏதோ ஏதோ தடவிக்கிறம்மா.
என்ன அந்த கதியா பேசுற மாமா?
ஏம்மா
இந்த மாதிரிலாம் பேசாத.
வேற எப்படி?
அந்த மாதிரி பே நல்லா நல்லா தான் தான் பேசணும்னா கொசு மூத்திர காப்பி குடி, நல்லா குரல் வரும்.
ஆ அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா, பாய்.
போய் வரட்டுமா? பாய். அடி பாவி, ஒரு பொண்ணா பிறந்தா என்ன மாதிரி அழகா டீசெண்டா இருக்கணும். நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன். முன்னாடி உங்க அம்மால கீப்புனு மாதிரி வந்து நிக்கிறா.
இதுக்கு என்னடி குறை?
வெயிட்டுக்கு என்ன செனறியா இல்லையா?
ஏய், வார்த்தையை அளந்து பேசு.
ஐயோ ஐயோ, உன்னை பார்த்தா ஐயோ அம்மா ஆயிரம் தான் இந்த என் மயிருக்கு ஈடு ஏங்க?
ஏம்மா பாப்பா, உன் கூந்தல் இவ்வளோ அழகா இருக்குது, அந்த கூந்தலுக்கு என்ன ஷாம்பு போட்டு கசக்குற?
ஆமா மாமா, நாங்களாம் புது விதமான ஷாம்பு போடுவதா இந்த மாதிரி ஆகுது எங்களுக்கு.
ஏம்மா என் பேத்தி டெய்லி என்ன கூட தொல்லை பண்றா.
என்னங்க?
அந்த ஆண்டிக்கு மட்டும் ஹேர் ஸ்டைல் அவ்வளோ சூப்பராக இருக்குதா தாத்தா, அது என்ன ஷாம்பு போட்டு கசக்குறான்னு கேட்டுக்குவானு டெய்லி தொல்லை.
ஆ, ஐயோ உங்க பேச்சுக்கு இந்த மாதிரி ஆகணும் மாமா.
ஆ அந்த மாதிரி இல்லை, அதே மாதிரி.
ஆ, ஓ, இந்த இதே மாதிரி என்ன ஷாம்பு தெரியுமா?
ஆ சொல்லுமா.
டெட்டா ஆயிலு, பென ஆயிலு, செமடா ஆயிலு, தமிழ் ஆயிலு போடுறேன்.
நாலாவது ஒரு ஆயில் சொன்னிய, அது கம்பெனி இழுத்து மூடி சீலு வச்சுட்டாங்க.
ஆ, இப்போ நாங்கள் வேற ஆளுங்களை வச்சு ஓப்பன் பண்ண போறோம்.
யாருமா அப்பேற்பட்ட விஐபிங்க?
சுத்தமான ஒவ்வொருங்க வச்சு ஓப்பன் பண்ண போறோம்.
ஏய்,
அவங்களுக்கு யூஸ் ஆகுமா?
அவங்க பண்ணிக்குவாங்க.
யாரு யார பார்த்து ஒன்பது?
ஏய் ஆரியா, ஏய் ஏ மூடி போட பண்ற ஜவுளியால மூடி போட பண்றிய முன்னாடி இப்படியா அவுத்து போட்டு வரையாடி பாய்.
ஏ பின் போடலடி.
பின் போடாதே, இது போட்டுக்கோ.
ஏண்டி என்ன பண்ண, என்ன சொன்ன இப்போ?
ஒன்பதுங்க வச்சு யூஸ் பண்ண போறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏன்
கவர்மெண்ட்ல திருநாங்கன்னு சொல்லிருக்காங்க, அதை சொல்லி கூப்பிடுறீ.
திருநங்கை தெய்வம்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்போம் நாங்க.
இறக்குறாங்க. ஆ
அவங்கள சொல்லலாம் திருநங்கைன்னு.
ஆ
நீ சொல்லிக்கின்னு வராத, நான் கொடுத்தா திருநங்கைன்னு. நீங்களாம் வந்து சுத்தமான திருட்டு நங்கைங்க. உங்களால தான் இந்த ஊரே அப்படியே அழிஞ்சு போகுது.
ஏண்டி ஊர் மேலலாம் குத்தம் சொல்லக்கூடாது சரியா?
உங்களை பார்த்து தான் ஊரு கெட்டு போகுது.
ஊர்ல கெட்டு போல. ஏண்டி எங்க அருமை பெருமை தெரியணும்னா,
ஏய், மொத்த கை வச்சுதான் பேசக்கூடாது.
ஏண்டி பெண்களுக்கு பெண்கள் என்ன
நீ ஒன்பது, நான் பெண்கள் கிடையாது.
வேறு யாரு?
சத்தியமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வரேன்.
நீயும் மாறுவியா?
இப்ப நான் உங்களா கூட இருக்கிறல்ல, என்ன தலையாயிட்டு மாறித்தானே ஆகணும்.
அப்ப வந்துரு என் கூட மலையனூருக்கு.
காலை வெட்டி போடுவேன் நானு.
ஏண்டி
அந்த மலையனூர் கோயிலை கட்டி குடிச்சு வரான் தான் உங்களால தானே.
ஏண்டி இப்ப ஜனம் ஜே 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 ஜேன்னு வருதேடி.
அதுக்கு முன்ன போயிருந்தாங்க ஆம்பளைங்க பொம்பளைங்க குழந்தைங்க எல்லாரும் அந்த சாமி அம்மனை போய் பார்க்கலான்னு.
ஆ ஆ
இப்போ எங்க இருக்கிற லேடிஸ்லாம் வரது கிடையாது.
வர்றது கிடையாது.
எங்க இருக்கிற ஆம்பளைங்க தான் உள்ள நோயிறாங்க.
ஏன்னா அம்மனை பார்க்கணும் அவ்வளோ வராங்கடி.
அம்மனை பார்க்க போல வரவங்க எல்லாம் ஏறி உள்ள நோஞ்சிடறானுங்க இப்போ.
ஆ ஏண்டி தப்பு தப்பா பேசாத.
ஏன்
ஏன் தெரியுமா அந்த பக்கமா வராங்க?
ஏன்
அந்த பக்கமா அன்னதானம் போடுறாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து ஏந்து அதுக்கப்புறம் தரிசனம் பார்க்கலாம்னு போறாங்கடி.
எங்க முள்ளு தோப்பு உள்ள அங்கேயா தரிசனம் பண்றீங்க?
ஏய் அங்க அன்னதானம் போடுறாங்க.
அன்னதானம் போடல, வர்ற அன்னதானத்தை நீங்க ஏத்துக்கிறீங்க அங்கிருந்து.
ஆ ஏண்டி ஏண்டி என் மேல இவ்வளவு உனக்கு கோவம்?
ஏன்
நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே நாங்க சுத்தி சுத்தி போடுறோம்.
பின்ன பின்ன ஆமா, அந்த சுத்தி போறது இந்த பழத்தை எடுத்துக்கிறீங்க பாருயா.
நல்லா சுத்தி போடுவேன்.
ஒரு ஆளை வச்சு திஷ்டி கேட்கணும்னா நிக்க வச்சு அழகா அப்படி சுத்துவாங்க.
திஷ்டி கழிக்கணும்னா சுத்துவாங்க.
நீங்க என்ன பண்றீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிக்கினு இங்க தூக்கி இப்படி வச்சுக்கினு இங்க என்ன இப்படி இப்படி சுத்துறீங்க?
ஆ
இப்படி சுத்தி சுத்தி சுத்துறீங்க. யாருன்னா ஒருத்த எதிர்க்கு ஒரு ஆம்பளைங்க வந்தா போதும், அவங்க தலைமையில கை வச்சு அவங்க தாக அர்த்தம் போடுங்க.
போதும். கை
நீங்களா என்ன கேட்டியா புள்ளியோ?
ஏய் தப்பாலாம் பேசாத.
ஆனா இந்த மாதிரி பச்சை ஒன்பதுக்கு நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே கிடையாதா?
ஆனா என் எதிர்க்கு மட்டும் வராதீங்க.
ஏடி நீயும் மாறுறந்தாலும் சொல்ற.
ஆ
எனக்கு அக்காவா தங்கச்சி ஏடி
ஏய் சூத்த பண்ணு போ,
மாம்பட்டி சொல்றி.
அப்புறம் நான் ஏதோ சொல்லி போடுவேன் நான்.
ஏய் பாய்.
இந்த கஷ்டமான எடுத்து போ. நீ எனக்கு பாயே சொல்லாத.
ஏய் எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை, உன்னோட என்னால பேச முடியாதுடி.
ஒரு மயிரும் புடம் போறதுல உள்ள போ.
ஏய் ஆக்சுவலி சார் சாகடா.
போ. ஏய் போடி
யாராக இருப்பாள் இவள்? இவள் பேர் என்ன, ஊர் என்ன, ஒண்ணுமே தெரியலையே.
போடி, அப்புறம் தீப்புடுவாங்க.
அப்பா, இவ பேரு உங்களுக்கு தெரியுமா?
ஏம்மா அவ பேர் தெரியலையா உனக்கு?
தெரியலையே.
ஏம்மா அவளை பார்த்தா தெய்வ கடாட்சமா இருக்கிறா.
ஆ ஏ ஆமா,
தெருவில் அங்கிட்டு போறேன் கட்ட முடியாது மாமா.
அதனால ஏதாவது சாமி பேர் வச்சு கூப்பிடு.
ஆகட்டும்பா. ஏண்டி அம்மா ஓம் சக்தின்னு
அது எங்க ஆண்டு அதுவுமே யாரை பத்தி ஓமச்சட்டு கூப்பிடுறா?
உன்னை பார்த்துட்டா ஏண்டி என்னடி சொல்ற?
ஏ என்ன கூப்பிடாதீங்க. என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? என் அழகு என்ன, என் அந்தஸ்து என்ன, என் கவுரு என்ன, என்னோட பர்சனாலிட்டி என்ன?
ஏய் அடி பாவி, அது பர்சனாலிட்டி.
பர்சனாலிட்டியா?
ஆமா, அந்த நிலைப்புல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துரு.
பர்சனாலிட்டி நடக்கிற மாதிரி என்னோட பர்சனாலிட்டி என்ன?
ஏய் வேற என்ன?
அது மட்டுமா? என்னோட பேக்ரவுண்ட் என்ன?
ரொம்பவே இருக்குடி.
என்ன வந்து மொத்தம் நிமித்தி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
அப்பா அந்த பேர் கூப்பிட்டா ரொம்ப கோவப்படுறா.
ஏம்மா அது வேலைக்கு ஆகலையா?
இல்லையே.
ஏம்மா அவ இருக்கிற பர்சனாலிட்டிக்கு ஒரு சினிமா நடிகை பேர் வச்சு கூப்பிடு.
ஏய் ஆகட்டும்பா. ஏண்டி அம்மா நயன்தாரா,
அடி போடி, யார் அவன் நயன்தாரா கூப்பிடுற?
உன்னை தாண்டி
அந்த சக்காச்சி பேர் எனக்கு வைக்காத.
ஏன்
அவனு பேர் நான் ஒன்பது ஆம்பளை வச்சு சுத்தி கிடக்கிறேன்.
தவறா பேசுறது? யாருன்னா ஃபேன்ஸ் தான் வந்து அடிச்சுட்டு போறாங்க.
நான்லாம் ஒருத்தனுக்கு வேற வழி ஓடிங்கம்மா குளுக்கு
அப்படிலாம் சிலை கொண்டு கூப்பிடவா? ஏய் என்னடி வார்த்தை இதெல்லாம்?
சிலுக்கா சிலுக்கு சிலுக்கெல்லாம் கூப்பிடாத.
ஐயோ அப்பா இல்லப்பா.
அம்மா, அது வேலைக்கு ஆகலையா? ஏம்மா அவளுக்கு வர கோபத்தை பார்த்தா ஆஹா, பாத்தியா, நாட்டுப்புறம் தான், கண்டிப்பா நாட்டுப்புறம் தான்.
ஏய் ஏய்
ஏன்னா உள்பாவாடை கட்டாதே நைட்டி மாட்டேங்குதுடா.
ஐயோ இந்த ஆள் எப்ப பார்த்தா சொல்லுங்க.
அதனால கிராமத்து பேரை வச்சு கூப்பிடு.
ஏய் சரிப்பா. ஏண்டி அம்மா மல்லிகா?
ஐயோ பாவி, ஐயோ அடியா நான் ஐயோ அம்மா எலும்பு ஊந்துரு அம்மா.
ஏய் அறிவு இருக்காடி உனக்கு?
பாவி சாப்பிட்டு உடம்பு வளர்ப்பாங்க. நீ என்னடி எலும்புல சொல்லி வச்சுங்கிற?
கள்ளங்கபடம் இல்லாத உடம்பு சரியா?
ஆ அது எலும்பு குச்சிச்சு பாவி.
உனக்கு ஏண்டி கை எங்க போகுது? அறிவு கட்ட முண்டோ.
என்ன மல்லிகால கூப்பிடாது அம்மா.
ஏண்டி இல்லையோ?
நீ மல்லிகால கூப்பிடுறியா இல்லையோ? இருக்கிறவங்க எல்லாம் நான் கொல்லிக்கா கூப்பிட்டு கிடக்குது பாருங்க.
ஏய் அறிவு இருக்கா உனக்கு?
என்ன
எவ்வளவு அழகா உட்காந்து பாத்துட்டு இருக்க, அவங்க கழனியில வேலை செய்யறதுக்கா இருக்கும்டி.
அப்படித்தான் நம்பி போய் மாட்டிட்டு போற.
ஏன் வேற எதுக்கு கூப்பிடுறாங்க?
அவங்க கொல்லியில வேலைக்கு கூப்பிட ஒரு மேனம் மேல கூப்பிட்டுங்கிறாங்க.
அடிப்பாவி.
ம்
அப்புறம் உன் பேர் என்னடி?
என்ன மல்லி அம்மா எப்ப பேர கேட்குறா?
ஆமா ஏச்சி சொல்லுடி.
ஐயோ நான் சொல்ல மாட்டேம்மா. எனக்கு ஒரு ஐயோ என்ன எங்கடா போறேன்? ஆளே வித்தியாசமா போறானே. ஏன் உன் தூத்து ஒரு இடமும் உக்காராதா? வரத்து பார்த்தா ஒரு பயமாக்குது எனக்கு.
நீ ஏன்டி தவறா நினைச்சா தவறாதான் நினைப்ப.
இப்படி போகணும் இப்படி ஏறிக்கு என்ன பண்றது?
அது எப்படி ஏறுவாங்க?
அது என்ன அவன் உடம்பு எப்படி இருக்குதோ?
அந்த நினைப்பிலேயே இருக்காதுடி. சரியா?
ஏம்மா என் பேரா கேட்குறேன், நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா சொல்லுடி.
எனக்கு ஒரே சையா இருக்கு.
ஏ ஜி சொல்லுடி.
நான் சொ தள்ளி இல்லையம்மா, எனக்கு கைத்துடும் அது.
ஏண்டி? ஏய் என்னடி நீ என்ன அசிங்கப்படுத்துற?
ஏம்மா நானும் இப்படி பேசி கிடப்பேன் நான். அப்படின்னா நான் அப்படி
நாளை பின்ன இந்த வீதியில நான் ஸ்கூட்டில போகும்போது என்ன சொல்லுவாங்க?
இந்த வீதியில் போகாத, இந்த பக்கம் போய் பேக்கடி ஐயா.
இந்த வீதியில தான் போவேன். ஐயோ சரி விடு, சொல்லுடி.
என் பேர் கேட்குறேன், என் பேர் நான் ஒரே முறை தான் சொல்லுவேன்.
ஏய் சொல்லு சொல்லு.
ஆ நான் சொல்ற மாதிரி இல்லை.
ஆமாண்டி. ஏய் ஜி சொல்லுடி.
எல்லாரும் அவங்க வச்சுக்கினாங்க.
அப்படி நல்லா இருந்து நாலு பேர் கொண்டு போய் சொன்னா தப்பு கிடையாது. சொல்லு பார்க்கலாம்.
சரி உனக்காக ஒரே முறை சொல்றேன்.
சொல்லு.
என் பேர் தான்
உன் பேரு தான்
புரியல புரியல உனக்கு.
புரியவே இல்லப்பா. இல்ல.
அவ பேர் தான் ஆஹா.
ஏய்
பாரியம்மா. இந்த ஆள் என்ன பண்ணலாம் பாரியம்மா.
என்னடி சொன்னாரு?
என் பேரு சொல்லிட்டு அசிங்க மாட்டினா ஆஹான்னு மாதிரியா அந்த ஆள் அதுவா என் பேரு.
ஏய் அப்ப என்ன தாண்டி உன் பேரு?
என் பேரு அது கிடையாது.
அது கிடையாதுன்றல, அதுதான் அவ பேரு.
ஏய் ஏய் என்னடி வேலை இது?
யாரோ கூடமா நடக்கும். அப்புறம்
வயசுல கொஞ்சம் பெரியவருக்கு மரியாதை கொடுக்கிறீங்கண்ணா.
அவுத்து போட்டு ஓடி போடுவேன் நான்.
ஏய் யாரி பாக்குறது?
விருப்பங்கிறோம் பார்க்கட்டும்.
சரி சொல்லுடி.
ஏம்மா இப்ப சொல்ற மாதிரி நல்லா கத்தி சொல்றேன்.
ஏய் சொல்லு. பெரிய கடப்பாரியா தான் சொல்ல.
ஏன் ஏறி வேலைக்கு போற என்ன?
அதுக்கு இன்னும் கொடுக்கலையே எனக்கு.
ஆ வாங்கிக்கோ சீக்கிரமா.
ஆமா சரி விடு, சொல்லு.
நீ சொல்றேன் பாரு.
ஏய்
என் மாயா பேர் சொல்றேம்மா பேரு
மூஞ்சி மூட போறோம், கடைசியா பாக்குறவங்களா பாத்துக்கலாம்.
செட்டாடி போட நானு மூஞ்சி போடுறேன் நடக்கிறேன் நானு.
என்னடி? அப்ப ஒழுங்கா சொல்லு.
என் மாயா பேர் சொல்றேம்மா பேரு.
உடம்பாலுமா உடம்பாலு, பால் ஊத்தலாம் பால் ஊத்தலாம்.
ரெண்டு வாங்கி போடு வா. வாழ ஊத்துற வாடா ஊத்துறா.
காலைல
என்கிட்ட கை தட்டுற வேலையா இருக்கக்கூடாது. நானே பெரிய குருப்பா, என்னோட நீ குருப்பாயா? பாரு அம்மா, என் மாயா பேர் சொல்றமா, பேரு மாமா.
ஏண்டி அப்புறம் உன் பேர் சொல்லுடி.
அட வாடா டேய், குலத்தை தலியா நான் மண்ணு போட்டு புடுவேன், உமிரி புடுவேன் உள்ள வந்தனா.
போட போறேன்.
பாரு அம்மா, என்ன மூளைக்கு மூளைக்கு அசிங்க மாத்துறாங்க.
உன் பேரு பேரு கேட்டது யாரு?
என்ன பாக்குறேன் அம்மா?
ஏண்டி அழகா இருக்கேன்னு ரொம்ப ரசிச்சு பாக்குற அந்த குழந்தை வேற யாரு?
இது என்ன பாக்கல, அம்மா வந்துக்கிறான்னு உன்னைதான் பாத்தீங்க. இது இது அம்மா இல்ல, சித்தி அம்மா.
ஏய்
இது உங்க அப்பா கிட்ட சொல்லு, சித்தி அம்மா வந்துக்கிறாங்க, நீங்க நீ உங்க அம்மா ஊருக்கு போயிடுங்க, அந்த குடும்பத்தை நம்ம பாத்துக்கோ.
என்னனே
குப்பு உன் குடும்பம் அப்புறம் குப்பு குப்பு குப்புன்னு இருக்கு.
என்னை பார்த்து அந்த மாதிரி வார்த்தை சொல்லி இது நியாயமா இது?
அந்த அம்மா நோய்க்குச்சுன்னா
ஏண்டி உன் பேர் தெரிஞ்சாதான்டி கூப்பிடுறதுக்கு.
எப்ப சொல்றேன் பாரு, என் பேர் தான் தங்கி திங்கி டமாரோ.
சொல்லுடி. உன் பேரு தான் ஏண்டி டங்குடிங்கிற மரம் ரொம்பவே அழகா இருக்கு.
நல்லா கவர்மெண்ட்ல இருந்து தாசில்தாரு சீப் எடுத்துட்டு வந்தியா, என் பேரு செலக்ஷன் பண்ணி வச்சாரு.
இந்த பேர் யாரடி வச்சா? ஏய் என் பேய்க்கு பண்ணி சொன்ன ஒட்டிக்கு கவர்மெண்ட்ல இருந்து தாசில்தார் ஜிபே வந்து பேர் செலெக்ஷன் பண்ணி வச்சாருன்னு சொல்லணும்.
ஐயா அவர் தானே வச்சுட்டு போனாரு.
உங்க வீட்டுல வேற யாரெல்லாம் இருக்கீங்க?
நான் மட்டும் இல்லை, நாங்க பெரிய ஃபேமிலியா இருக்கிறோம்.
யார் யாரு?
நான் இருக்கிறாப்புல, எங்க மாமியார் இருக்கிறாப்புல, எங்க பசங்க இருக்கிறாப்புல, எங்க மாமியார் இருக்கிறாப்புல, எங்க மாமனார் இருக்கிறாப்புல.
ஆமா, எல்லாம் கிராப் தான் வெட்டுவாங்க, மொட்டை கிட்ட அடிக்க மாட்டாங்க.
கொஞ்சம் நஞ்சு மான்ட்டு இவரு வாங்கிக்கிறாரு. எல்லாம் எல்லாரும் இருக்காங்க.
நீ தானடி சொன்ன. சரி, உன்னுடைய மாமனார் பேரு?
கட்டுக்கோள் பாண்டியன், அகாண்ட காவேரி.
உன்னுடைய மாமியார் பேரு? சரி, அடிப்பாவி எவ்வளவு அழகான பேரு, அகிலாண்ட காவேரி சுவாமி பேருடி. ஆமா சரி, உன்னுடைய பசங்க பேரு என்னடி பேரு?
சூப்பர் பேரு. என் பையன் பேரு பேட்டரி, எங்க பொண்ணு பேரு டாக்டர்.
பேட்டரி. ஒரு எழுத்து மாறினாலும் வித்தியாசம் மாறுது. அறிவு சாட்சி. என்னடி சாப்பிடுற நீலாம்?
நான் பி பிரியாணி பிரியாணி.
காயத்ரி. ஏய் சி, சாதம் சாப்பிடுறேன்னு சொல்லு. சரி, காயத்ரி உன் பொண்ணு பேரு.
ஆமா வெள்ளி.
ஆமா, எல்லாரும் பேரும் சொல்லிட்டு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேரு.
ஆ
முக்கியமான ஒருத்தர் பேர் சொல்லலையே.
யாரா? ஐயோ அவன் பேரு வேணாடி அம்மா.
ஏண்டி
ஐயோ வம்பு வச்சு போடி பாவி.
என்னடி சொல்ற?
அவன் மோசமான பாவி, அவன் வீட்டுக்காரன் வந்தா தூக்கி தூக்கி அடிப்பான் அம்மா.
என்னடி அவர் எப்படி அடிக்கிறார் நான் ஒரே ஒரு முறை பாத்துற, கொஞ்சம் கூப்பிடண்டி.
இது நியாயமாடி?
என்னடி
என்னை தூக்கி அடிக்கிட்டு நீ பார்க்க போறியா?
இதுவரையிலும் அடிச்சு நான் யாரையும் பார்த்ததே கிடையாது.
உன்னை கூட அடிக்கல.
ஏய் மத்தவங்க அடிச்சு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உன் வேலை மட்டும் பாரு.
உங்க வீட்டு உங்க வீட்டுக்காரர் அடிக்கலையான்னு கேக்குறேன். எங்க என்ன பண்ணுவாரோ, எங்க எங்க அங்க எலும்பு ஊணுமோ என்னவோ.
ஏய் சீ,
சரி விடு அம்மா, என் வீட்டுக்காரர் நீ பார்க்கணும்.
கூப்பிடுறீ. ஆமா,
அவன் பேர் தான் வழக்கை.
என்னடி ஆச்சு உன் வீட்டுக்காருக்கு?
நான் என்ன பண்ணிட்டான்?
என்ன ஆச்சு?
ஆ அந்த பாலுக்கு பேட்டரி லோ ஆகி போச்சுது.
அடிப்பாவி, நீ ஒரு கட்டினி எனத்தடி சுகத்தை கண்ட?
ஒரு சூத்துங்க இல்லைண்ணா.
ஏய், சுகத்தை காணலன்னு சொல்லு.
இந்த பாடு ஏதோ யாரா வந்த
என்னடி ரொம்ப கேர்
அது வரும்போதே சிக்கன் ரைஸ் கட்டு வச்சு நல்லா சேனடிச்சு பாரு, இது வீட்டுங்க அடிக்குது.
ஏ
இப்போ
ஒரே பேட் ஸ்மெல் ரீ. ஏண்டி
இந்த பாடு பிடித்தா வந்து ஆ தாய் தூயினுவான், வந்து ஒரு மணி நேரம் முடங்க மாட்டான்.
டேய் டூ நகருவா. ஐயோ
அத்தாடு கவுந்து அடிச்சு பார்த்துக்கோ. அம்மா என்ன பண்ணுறது இவனை கத்தி நான் என்ன என்ன
படுத்துக்கினே. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்டி. நீ வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து படுத்துக்கிறாரு, நீ என்னடி பண்ற?
ஆ நான் இந்த மாதிரி ஊர் ஊரா தெரிய வேண்டியதான்.
ஏய், கட்டிய கணவருக்கு என்னைக்கு துரோகம் பண்ண கூடாது அப்படி நினைத்து வாழ வேண்டிய பெண்கள் எல்லாம் சரியா?
ஏன் கல் கல்யாணம்
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று என்ன மாதிரி வாழ கத்துக்கணும்.
ஆ இடையில இட்னி அவனா சினிமா கதாக்கி போயின்னு வந்துரு.
ஏய் ஜி,
நீ கல்யாணம் நீ கண் கணவனே கண் கண்டு தெய்வமா நீ வாயிற, நான் கண்டவங்களாம் தெய்வம்னு நான் வாயினுங்கிறேன்.
ஆமா, அடிப்பாவி.
என் குடும்ப சூழ்நிலை இந்த மாதிரி அவன் அவன் கூட நான் பார்க்குறேன்.
ஐயோ, என்னடி ஆச்சு பாரு, எழுப்பி பாரு.
தூங்கிட்டானா? எப்பா ராஜேந்திரா,
அடியே, எவ்வளவு கோயில் இருந்தா
டேய் ஆடாத பொட்ட பையா, எனக்கு எவ்வளோ ஒரு கோயிப்பிடுறா, எனக்கு ராமகிருஷ்ணாபுரம் கோயிப்பிடா எனக்கு.
அடி போட மாட்டேயே.
ஏய்
இவ்வளவு பெரிய சபையில கண்டாம தப்பா சொல்ல மாட்டியா? அடி என்ன கிண்டல் பண்ற நீ?
என்னடா பண்ணுவ நீ?
என் பலத்தை பாரு.
ஐயோ அம்மா, ஐயோ அச்சி எழுப்புறான், அச்சி எழுப்புறான்.
என்னடி ஆச்சு, என்னடி ஆச்சு? உதறது கைகள்லாம்.
அடா பாரு பையா, ஏய் மாத்திரை போட்டியா இல்லையாடா?
ஐயோ,
என்ன அங்க வந்து இஷ்டம் கிடக்குறானே. ஐயோ போல போல போட்டான். அம்மா அம்மா இப்பதான் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வந்தேன் சென்னை தாமரை ஆஸ்பத்திரில இருந்து.
ஆ, எங்க இருந்து? எந்த பேருடி?
ஆ தீப்புணவு ஆஸ்பத்திரி.
ஐயோ,
ஐயோ பாரு எப்படி கிடக்குறான் பாரு. நீ அங்க தானே வந்தா?
ஏய், இன்னொரு நாளைக்கு அந்த வார்த்தையை சொல்ல உனக்கு மரியாதை மான மரியாதை கெட்டுடி. என்ன வார்த்தை வார்த்தை அதே வார்த்தை யூஸ் பண்றடி?
என்ன தீப்பு தீப்பு தான் சொன்னேன்.
என்ன என்னடி உனக்கு? இன்னொரு முறை அந்த வார்த்தை சொன்ன வச்சுக்க, அப்படியே தூக்கிடுவ பெண்ணுன்னு கூட பார்க்காம.
ஏம்மா வேணா இரு பாத்தியா, மாத்திரை போடு போ.
ஏய்,
இவனை பாருங்கம்மா, உங்க சண்டையில இவன் போட போறான்.
என்ன எனக்கு போச்சு?
ஐயோ, ஒரே ஒரு கணவர் வச்சிருக்கிற பாருடி என்ன ஆச்சுன்னு.
அடி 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 ஐயோ
ஐயோ ஐயோ, டேய்
ஐயோ ஐயோ,
ஐயோ
வாய எப்படி தேர்ந்தெடுத்த இவனை?
போச்சுடி போச்சுடி,
வாயும் சேர்த்து வாயக்குதா,
என்ன பண்றது?
அடியே
அவன் கை காலை பார்த்து தானே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
அடியே, உன்னை உன்னை சும்மா சும்மா விடணும் நானு.
என்னப்பா ஐயோ என்ன பண்ணுவோம்?
மூச்சு அடிக்குது.
போயிட்டு போறாரு.
எப்பா முன்னாடியே அச்சு வச்சு குடுத்துருங்கடா.
எதுக்கு?
என்ன கேட்டியா இருப்பானோ? அதை பத்தி ஆம்புலன்ஸுக்கு.
அடியே, உன்னை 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 சும்மா விட மாட்டேன்டி.
ஆ ஆ ஐயோ என்ன பண்ண போற?
அடியே, உன்னை வாரி நீக்கி பாக்குறேன்.
ஆ நீக்கி பார்க்காதடா பொட்டா, வந்து தூக்கி பாடுறா.
ஏண்டி யாரடி தேடுற?
எங்கடி பூந்துக்கணும்?
ஏய் அடி அறிவு கட்ட முண்டம், அங்க எப்படி இருப்பாரு உங்க வீட்டுக்காரு?
என்னப்பா ஆ அவ்வளோ நீட்டாக்குறேன், எங்க பூந்துக்கணும்? என் வீட்டுக்காரர் தான் என் மாமன் தான் என் மாமன்.
நீ சென்று உன் கணவர் என்ன பாரு, நான் சென்று என் கணவரை பார்க்க வேண்டும்.
எங்க கேஜா போய்க்கிறானோ பார்க்கணுமா? நீ பார்த்துதான் ஆகணுமா? சரி வாயம்மா.